செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
சீமான் அரசியல் வாழ்க்கையில் இடியை இறக்கிய சென்னை உயர்நீதிமன்றம். விஸ்வரூபம் எடுக்கும் விஜயலட்சுமி வழக்கு. நடிகை விஜயலட்சுமி அவர்களை பொறுத்த வரைக்கும் சீமான் மீது பரபரப்பாக குற்றச்சாட்டு வைத்து வீடியோ வெளியிடுவாங்க. சில தருணங்களில் உணர்ச்சி வசப்பட்டு நேரடியாக காவல் நிலையத்துக்கும் போயிட்டு புகார் அளிப்பாங்க. அந்த புகாரை அவங்களே கொஞ்ச நாள் பொறுத்து திரும்ப பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் இதை பற்றி சீமான் இடத்துல கேட்டால் அதற்கு பதிலளிக்க மாட்டார். விஜயலட்சுமியினுடைய வழக்கு இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் தட்டி கழித்து விட்டு செல்வார். இரண்டாவது, ஒரு பெண் இந்த மாதிரி என்ன நாசம் பண்ணி விட்டான் அப்படின்னு புகார் அளிச்சா அந்த புகாரை விசாரிக்காம காலம் தாழ்த்துவதும் இதுதான் தமிழகத்தில் முதல் முறை. இதில் என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் விஜயலட்சுமியுடன் நெருக்கமாக இருந்த எல்லா விஷயங்களையும் இணையதளத்தில் இன்னைக்கும் போட்டோவாக கிடைக்குது. ஆனாலும் சீமான் மீது காவல்துறை வழக்கு பதிந்தாலும் அது பெருசாக விசாரிக்கப்படல. நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போனாலும் இந்த வழக்கில் விஜயலட்சுமி அவர்கள் ஆஜராகாம அப்படியே காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கின்றார்கள். மிக முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, விஜயலட்சுமி அவர்கள் சீமான் மீது புகார் அளிப்பாங்க. அந்த புகாரை அவங்களே திரும்ப பெறுவாங்க. ஏன் புகார் அளிக்கிறாங்க, ஏன் திரும்ப பெறுகின்றார்கள் என்று காவல்துறையும் விளக்கம் அளிக்கல. ரெண்டாவது, புகார் அளித்த விஜயலட்சுமி அவர்களும் நமக்கு விளக்கம் அளிக்க மாட்டாங்க. அதனால சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் என்ன நடக்குது? திடீர்னு வந்து புகார் அளிக்கிறாங்க, திடீர்னு திரும்ப பெறுகின்றார்கள். இடையில என்ன மாதிரியான டீலிங் நடக்கிறது, இல்ல விஜயலட்சுமி அவர்கள் புகார் அளித்த பிறகு யார் மிரட்டுறாங்க, இந்த விவரமானது நமக்கு தெரியாமையே இருந்தது. ஆனா சீமானே போயிட்டு இப்போ விஜயலட்சுமி வழக்குல தானா சிக்கியிருக்கிறாரு. இது சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வரும் போல் இருக்குது. நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் விஜயலட்சுமி அவர்களை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அவருடன் நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க நீண்ட ஆண்டு காலமாக. அது மட்டும் கிடையாது, விஜயலட்சுமி அவர்கள் தந்திருக்கின்ற புகார்ல நாங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ரெண்டு பேரும் மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டோம். அதற்கு பிறகு நெருக்கமாகவே பல நாள் இருந்தோம். என்னங்க மறைமுகமாக திருமணம் பண்ணிக்கிட்டோம், ஊரறிய எப்போ திருமணம் பண்ணிக்க போறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது சீமான் மறுத்து விட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு சென்னை வளசரவாக்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தன்னை சீமான் சீரழித்து விட்டார் அப்படின்னும் எப்படியெல்லாம் ஏமாத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக ஒரு புகாரை அளிச்சிருக்கிறாங்க. அந்த புகாரானது ஓராண்டு காலமாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் இருந்திருக்கிறது. பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வந்து ஐயோ சில பேர் அரசியல் காரணங்களால சீமான் மீது புகார் அளிக்க சொன்னாங்க. அவங்க தந்த நெருக்கடியின் காரணமாகத்தான் நான் புகார் அளிச்சிட்டேன். நானும் சீமானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா இருந்தது என்னவோ உண்மைதான், ஆனா அவர் என்ன ஏமாற்றலை அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே வந்து வளசரவாக்கத்தில் விஜயலட்சுமி அவர்கள் அளித்த புகாரை அவங்களே திரும்ப பெற்றுக்கொள்கின்றார்கள் ஓர் ஆண்டு காலம் கழித்து. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்கு விஜயலட்சுமி அவர்களே திரும்ப பெறுகின்றார்கள் என்று சொன்னதனால அதை அவங்க முடித்தும் வைத்து விட்டார்கள். ஆனால் அந்த வழக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டது. இப்படி எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அது நீதிமன்றத்துக்கு வழக்கு போய் சேர்ந்துடும். அதனால இந்த எஃப்ஐஆரை ஸ்குவாஷ் பண்ணணும்னா நீதிமன்றத்தில் போய் தான் சீமானவர்கள் இந்த வழக்கு எந்த அளவுக்கு பொய் வழக்கு என்பதை நிரூபித்து அதற்கு பிறகு அந்த எஃப்ஐஆரை திரும்ப பெற வைக்க வேண்டும். அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்த வழக்கும் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வீரலட்சுமியா தமிழர் படை அப்படின்ற ஒரு கட்சி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடன் சேர்ந்துக்கிட்டு மீண்டும் விஜயலட்சுமி அவர்கள் சீமான் மீது புகார் அளிக்கிறாங்க. அப்படி புகார் அளித்து விட்டு காவல்துறை விசாரணைக்கு ஆஜராகிட்டு கடைசியில விஜயலட்சுமி அவர்கள் அந்த வழக்கையும் திரும்ப பெற்று விடுகின்றார்கள். நம்ம விஜயலட்சுமி அவர்களை சீமான் அவர்கள் நன்றாகவே ஏமாத்துறாரு. ஒவ்வொரு முறையும் புகார் அளிக்கின்ற போதும் விஜயலட்சுமி அவர்களை மூன்றாம் தரப்புடன் பேச வைத்து பணம் கொடுத்து அப்படியே வந்து அமைக்கிறாரு. அதனால தான் அந்த புகாரை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பெற்று விடுகின்றார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. சரி, இப்படியே புகார் இருந்துக்கிட்டே இருந்தா ஒரு காலத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்து சீமானை பிடிச்சி உள்ளே போட்டாங்கன்னா, ஏன்னா சீமான் மீது பதியப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு ஐபிசி முன்னூற்றி எழுபத்தி ஆறு பாலியல் வன்கொடுமை, பெண்ணை ஏமாத்தினது, மோசடி, நம்பிக்கை துரோகம். அது மட்டும் கிடையாது, விஜயலட்சுமியிடம் இருக்கக்கூடிய வெள்ளி தங்கம் இவற்றையெல்லாம் அவர் ஏமாத்தி பிடுங்கியிருக்கிறாரு, பண மோசடி பண்ணியிருக்காருன்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட புகார்களை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒட்டுமொத்தமாக கொடுத்துருக்குறாங்க. இதில் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நேற்று நீதிமன்றத்தில் என்ன சொல்லிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் விஜயலட்சுமி அவர்கள் இந்த வழக்கு தொடர்பாக அழைத்து என்னமா நடந்தது அட சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொன்னால் அவங்க ஆஜராகலை. அதே மாதிரி தான் நீதிமன்றத்தில் பதியப்பட்ட வழக்கானது எண்ணிடப்பட்டு அது விசாரணைக்கு வராமல் அப்படியே கிடப்பில் இருந்தது. இப்படி நீதிமன்றத்தில் வழக்கு கிடப்பில் இருப்பதனாலும் நம்முடைய விஜயலட்சுமி அவர்கள் காவல் நிலையத்தில் இந்த வழக்கு தொடர்பாக வந்து விளக்கம் அளிக்காத காரணத்தினாலும் நாங்கள் இந்த வழக்கை அப்படியே கிடப்பில் போட்டுட்டோம். இப்போ ஏன் இந்த வழக்கு விசாரிக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு டவுட் உங்களுக்கு வரும். இப்போ ஏன் விசாரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சீமான் அவர்கள் வந்து இந்த வழக்கை நீங்கள் ரத்து பண்ணணும், விஜயலட்சுமி அவர்கள் திரும்ப பெற்று விட்டாலும் எஃப்ஐஆர் அப்படியே தான் இருக்குது, அதனால இது பொய் வழக்கு, அரசியல் பழி வாங்குதல். விஜயலட்சுமி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க பல இடங்கள்ல பல பேர் எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, அதனால தான் இந்த வழக்கே நான் பதிந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பதனால இந்த வழக்கை நீங்க முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்தில் போய் சீமான் கேட்டிருக்கிறாரு. ஆனா காவல்துறை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா பண மோசடியாக இருந்தால் கூட பரவாயில்லப்பா, அடிதடியாக இருந்தால் கூட பரவாயில்லப்பா, ஆனால் ஒரு பெண் வெக்கத்தை விட்டுட்டு வந்து சீமானவர்கள் என்னை சீரழித்து விட்டாங்க அப்படின்னு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்கன்னா, மீடியாவில் பல முறை பேசுகிறாங்கன்னா, இந்த பாலியல் வழக்கை தீர விசாரிக்காத முன்னாடி ஒருபோதும் எஃப்ஐஆரை ஸ்குவாஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீதிமன்றத்தில் போய் வாதாடுறாங்க. ஏன்னா பாலியல் வழக்கு என்பது அனாவசியமாக யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்த வழக்கை திரும்ப பெறாங்கன்னா சத்தியமாக யாராவது அழுத்தம் கொடுக்காம நிச்சயமாக இதை திரும்ப பெற மாட்டாங்க. அதனால யார் இதுக்கு பின்னாடி இருந்து கொண்டு இந்த வழக்கை திரும்ப பெற சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க, அவங்கள நாங்கள் கண்டறிய வேண்டும். விஜயலட்சுமி அவர்கள் வந்து எங்களுடைய விசாரணைக்கு ஆஜராகாத காரணத்தினால தயவு செய்து நீதிமன்றமானது இந்த எஃப்ஐஆரை ஸ்குவாஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து தமிழக காவல்துறையானது வாதாடிச்சு. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும்
விஜயலட்சுமி சீமானுடைய மனைவியா?
நபர்ப்பா, இது பாலியல் வழக்கு, காவல்துறை சொன்ன அதே பதில தான் சொன்னாங்க. அதனால முழு விவரம் தெரியாம இந்த எஃப்ஐஆரை ஸ்குவாஷ் பண்ண முடியாது. அது மட்டும் கிடையாது, இந்த வழக்கு இத்தனை நாளும் விசாரணைக்கு வராம ஏன் நிலுவையில் இருந்தது, பதில் சொல்லுங்க அப்படின்னு நீதியரசர் கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சீமான் வழக்கை பன்னிரெண்டு வாரங்களுக்குள்ளாக விசாரித்து புதிய குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுங்க, அதற்கு பிறகு இந்த வழக்கை விசாரிக்கலாமா விசாரிக்க கூடாதா என்ற விஷயத்தை பற்றியும் எஃப்ஐஆரை ஸ்குவாஷ் பண்ணலாமா ஸ்குவாஷ் பண்ணக்கூடாதா என்ற விஷயத்தையும் நாங்கள் உத்தரவிடுகின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் தான் சீமான் அவர்கள் நேற்று ஆஜராவதுக்காக போயிருந்தாரு. என்னடா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திரும்ப பெற்ற வழக்கில் நம்ம உள்ள தூக்கி வைக்கிறாங்களே அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, பாருங்க, ஏற்கனவே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் என்னை உள்ள தூக்கி வச்சாரு. தமிழகம் முழுவதுமே வந்து நான் தெரிகின்ற பிரபலமானேன். ரெண்டாவது சிறையில் போய் ஒரு ஆண்டு காலம் உள்ளே இருந்ததுனால நிறைய புத்தகங்கள் என்னால் படிக்க முடிந்தது, நிறைய விஷயங்கள் திமுகவுக்கு எதிராக பேச முடிந்தது. இப்போ பெரியாருக்கு எதிராக பேசுறேன்னா எப்படி, சிறையில் வச்சதுனால தான் நிறைய புத்தகம் படித்தேன். இப்போவும் விஜயலட்சுமி வழக்கு அடிப்படையை வைத்து என்னை உள்ள தூக்கி வைக்கலான்னு பார்க்குறாங்க. இப்படியே நான் ஒருத்தரே வந்து தமிழக அரசியல் களத்தில் வேலை பார்த்து முதலமைச்சர் ஆக முடியாது, எனக்காக திமுக வேலை பார்க்கணும் இல்லையா? அதனால இப்போ விஜயலட்சுமி வழக்கின் மூலமாக என்னை உள்ள தூக்கி வைக்கணும்னு பார்க்குறாங்க. இன்னும் நிறைய படிப்பதற்கான நேரம் கிடைக்க போகுது. அது மட்டும் கிடையாது, நான் உள்ள போயிட்டேன்னா கண்டிப்பாக அனுதாபலை வரும். அடுத்த தேர்தலில் என்னை முதலமைச்சர் ஆகிட்டு தான் இவங்க விடுவாங்க பிறகுது. அதனால தான் இப்போ விஜயலட்சுமி வழக்கில் என்னை உள்ள தூக்கி வைக்கணும் என்பதற்காக ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, என் மீது இருநூத்தி ஐம்பத்தாறு வழக்குகள் இருக்கிறது. நாளைக்கு கூட நான் விக்கிரவாண்டியில் ஒரு வழக்குக்காக போய் ஆஜராக தான் போகிறேன். அதனால தான் இன்னைக்கு வீடு தேடி காவல்துறையினர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ விஜயலட்சுமி வழக்கில் இப்படியாவது தப்பிக்கலாம் என்பதற்காக தான் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் கைது பண்ணதிலிருந்து தப்பிப்பதற்காக ஒரு உருட்டு உருட்டுறாரு.
என்ன உருட்டு, என்னை மட்டும் கைது பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், நான் பெரிய தலைவர் ஆயிடுவேன், அனுதாபலை வந்துடும், என்னை நீங்களே முதலமைச்சர் ஆக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டுட்டு இருக்கார். இதை பற்றி நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, விஜயலட்சுமி கையில காசு கிடைக்கலன்னு வச்சுங்களேன், வீட்டு வாடகை கட்ட முடியலன்னு வச்சுங்களேன், திடீர்னு சீமான் மீது ஒரு குற்றச்சாட்டு வைப்பாரு, கையில காசு கிடைச்ச உடனே அப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விஜயலட்சுமிக்கு காசு வேணும் போதும், வீட்டு வாடகை கட்டணும் போதும் காசு யார் தர்றது? சீமானை பற்றி பேசுகின்ற போது அதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்போ சீமான் பக்கத்துல இருந்து தானே காசு போகணும். ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளை பொறுத்த வரைக்கும் அது மனநோயாளிங்க. பிற கட்சிக்காரங்க ஏபி விட்டு சீமானை எதிர்கொள்ள முடியாத காரணத்தினால பழி போடுகின்ற அரசியலை முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த விஜயலட்சுமியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு புகாரின் போதும் சீமானும் நானும் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தோம், ஆடியோ பதிவுகள் என்ன, வீடியோ பதிவுகள் என்ன, போட்டோ என்ன அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து தந்திருப்பதனால சீமானவர்கள் விஜயலட்சுமி வழக்கிலிருந்து வெளியே வர முடியாது. இப்போ சீமானை எந்த பெண் நம்புவாங்க? ஸோ நிச்சயமாக திமுகவுக்கு எதிராகவும் பெரியாருக்கு எதிராகவும் சீமானவர்கள் பெருசாக களமாடுவதனால சீமான் மீது சொல்லப்பட்டிருக்கின்ற பாலியல் வழக்கை இனி தூசி தட்டி மிக பெரிதாக மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்க. நிச்சயமாக சீமானை வந்து பார்த்தீங்கன்னா இனி பொதுமக்களிடத்துல அம்பலப்படுவார். ஒரு நிலைப்பாடுல உறுதியாக இருக்க மாட்டார். இரண்டாவது, தேச ஒற்றுமைக்காகவும் பேச மாட்டார். இருபத்தி நான்கு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை பிரிவினைப்படுத்தி ஒரு பிளவுவாத அரசியல் மூலமாக அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற அல்ப அரசியல்வாதி தன்னை நம்பி வந்த பெண்ணை நடு ஆத்துல விட்டுட்டு பிறகு வெயிட்டா பணம் வச்சிருக்கக்கூடிய முன்னாள் சபாநாயகராக இருந்த காளிமுத்து மகளை திருமணம் பண்ணிக்கொண்டு ஜம் ஜம்னு இருக்கிறாரு. ஒரு அரசியல் தலைவர் என்றால் கண்ணியம் இருக்கணும். சீமானை பின்பற்றி நாம் வந்து வாழ்வுண்டா, அந்த மாதிரி ஒரு தலைவர் வேணும்டா என்று சொல்லிட்டு அவரை பின்பற்றுகின்ற தம்பிகள் சீமான் பக்கம் போகின்ற அளவுக்கு ஒழுக்கம் நிறைந்தவராக இருக்கணும். ஆனால் அப்படி இருக்க முடியுமா? இப்போ எம்ஜிஆர் மாதிரி வாழணும்பா, ஜெயலலிதா மாதிரி வாழணும்பா அப்படின்னு சொல்றவங்க சீமான் மாதிரி வாழணும்பா அப்படின்னு சொல்லிவிட்டு யாராவது வந்து சீமான் வாழ்க்கையை பின்பற்ற முடியுமா? இரண்டாவது, சீமான் என்ற பெயரை வேற யாருக்காவது வைக்க முடியுமா? அந்த அளவுக்கு சீமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கை நாறி போய் இருக்கிறது. சரி, பார்க்கலாம். விஜயலட்சுமி வழக்கை தள்ளுபடி செய்ய மாட்டோம், அது பாலியல் வன்புணர்வு தொடர்பான வழக்கு. சீமான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி என்னென்ன பண்ணியிருக்கிறாரு, ஏன் அந்த அம்மா வந்து வழக்கை தொடுத்து பிறகு வழக்கை திரும்ப பெறுகின்றார்கள், எவ்வளோ பெரிய அழுத்தங்கள் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நாங்கள் தீர விசாரிப்போம். அதற்கு பிறகுதான் இந்த வழக்கில் ஒரு முடிவுக்கு வருவோம் என்று நீதிமன்றம் சொல்லியிருப்பதனால சீமானை பொறுத்த வரைக்கும் பல வழக்கில் ஆஜராகியிருந்தாலும் இது அவருடைய கண்ணியத்தை தூள் தூளாக்கக்கூடிய, அவருடைய ஒழுக்கத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு வழக்காக இருப்பதனால அரசியல் களத்தில் இனி அவருக்கு இறங்கு முகம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீதிமன்றமும் இப்படி ஒரு கொக்கியை போட்டு ஏய் நீ உத்தமம் கிடையாதுடா, விசாரிக்கட்டண்டா அப்படின்னு சொல்லியிருப்பது சீமானுக்கு பெரிய இடியை இறக்கியிருக்கிறது அவருடைய அரசியலுக்கு. எல்லாவற்றையும் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி.